மேம் வணக்கம் மேம். இப்போ பார்த்தீங்கன்னா thiruparankundram வந்து தீர்ப்பு வந்திருக்கு மேம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் அரசு மனு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
ஆமாம், வந்திருக்கு.
இதை எப்படி பார்க்குறீங்க மேம்?
உங்களுக்கு வணக்கம், உங்கள் நேயர்களுக்கு வணக்கம். இது முருக பக்தர்களுக்கு மட்டும் முருகன் கொடுத்த ஒரு பரிசு. நமது குன்றின் மேல் குமரன், அதாவது குறிஞ்சி மலைக்கு, குறிஞ்சிங்கிற நிலத்துக்கு தான் தலைவர் வந்து முருகர், அவர் கொடுத்த பரிசு. ஏன்னா பக்தர்கள் வந்து அவங்கவுங்க மத சம்பிரதாயத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இறையாண்மையில் ரைட்டு கொடுத்துருக்கு. நீதிமன்றங்களை எதுக்குன்னாக்க ஒருத்தருடைய உரிமைகள் பாதிக்கப்படுமானால் அந்த உரிமைகளை செயலாக்குவதற்கு தான் வந்து நீதிமன்றங்கள் இயங்குகிறது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித்குமார் கேஸில் கூட அவருடைய தனி மனித சுதந்திரத்தை மறைச்சு இந்த போலீஸ்காரெல்லாம் சேர்ந்து கொன்னுட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா வந்து அங்கே இருக்கிற அழுகுரலை கேட்டு தாமா எடுத்தோம்னு சொல்லி இந்த வழக்கை மதுரை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சொன்னது எல்லாரும் அறிஞ்சது, சிபிஐ என்கொயரி கொடுத்ததெல்லாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு ரைட் டு ப்ராக்டிஸ், அதாவது தன்னுடைய மதத்தை பின்பற்றுவதற்கு உரிமையை கொடுத்துருக்கிறது இறையாண்மையில் 21ல். இப்போ பார்த்தீங்கன்னா நாகூரில் தர்காவில் வந்து கந்தூரி உற்சவம் போயிட்டுருக்கு. அங்கே பல இஸ்லாமியர்கள் வந்து தொழுகை பண்ணிட்டு இருக்காங்க, போயிட்டு வராங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அதில் யாருமே தலையிடலை, அமைதியாக போகுது. இப்போ இதை வந்து ஆரம்பித்ததே யாருனாக்கா ஷானிவாஸ் அந்த எம்பி அவர் தான் அங்கே போய் மேலே சாப்பிட்டாரு, இவங்க எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்படியாக தான் இந்த கதை உருவாயிட்டு அப்புறம் கந்தர்மலை இல்லை கந்தர்மலைன்னு சொல்லி அவங்கெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் மதுரை பெஞ்சில் தான் இதுக்கு தீர்மானம் கொடுத்தாங்க. அது thiruparankundram கந்தர்மலை தான் சொல்லி வந்தது. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து karthigaideepam ஏற்றுவதற்கு முன்ன புச்சி பிள்ளையார் கோயில் இருந்தது. இப்போ எங்களுக்கு 100 வருஷமாக ஒரு தூண் கட்டியிருக்காங்க. அது 1923 பல ஆண்டு 187 வருஷத்துக்கு முன்னாடியே அங்கே வந்து மலையெல்லாம் ஏற்றுற பழக்கம் உண்டுன்னு சொன்னதுனால இப்போ வந்து ஏற்ற போகிறோம்னு சொல்லி வந்தாங்க. அதுக்கு தான் இப்போ நேற்றுக்கு எல்லா ரகளையும் தெரிஞ்சது பார்த்தீங்க. இதை பற்றி நம்ம நேற்றுக்கு ஒரு காணொலி காட்சி கூட உங்களுக்கு ஒரு தொடர்பில் கொடுத்தோம் டெலிஃபோனில். இப்போ இதனுடைய விளைவாக இன்றைக்கி என்ன நடந்ததுனாக்க, காலையில் இந்த வழக்கு வந்து முதல் பட்டியலாக நிறுவப்பட்டது. எதுனாக்கா அவதூறு வழக்கு வந்து திரு மாண்புமிகு நீதியரசர் திரு GR Saminathan அவர்கள் முன்னாடி நேற்றுக்கு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த தாக்கல் பண்ணதோட இதில் இல்லை, இப்படி அவதூறு கிடையாது, நாங்கள் 144 போட்டிருந்தோம், அதில் தான் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அதை மீறி பண்ணிட்டாங்க, எங்களுக்கு அவதூறு வராதுன்னு சொல்லி தான் இன்னைக்கு அவதூறு வழக்கு அப்பீல வந்து நேற்று ராத்திரியே கேட்கணும்னு மாண்புமிகு நீதியரசர், மூத்த நீதியரசர் திரு ஜெயச்சந்திரன் வீட்டில் போய் முறையீடு பண்ணாங்க அரசு தரப்புலேருந்து. ஆனால் அவர் சொன்ன என்ன அவசரம், நாளை காலை முதல் பட்டியலிட்டு முதல் வழக்காக விசாரிக்கிறேன்னு சொல்லி அமைச்சு விட்டார். இன்னைக்கு எடுத்தார். காலையில் பல விதமான தரப்பு வந்து அவங்களுடைய வாதங்களை வச்சாங்க. தமிழ்நாடு அரசு தரப்புலேருந்து என்ன வாதம் வைக்கிறாங்கனாக்கா, இல்லை இல்லை, அதாவது வந்து இந்த வழக்கறிஞர் அந்த மனுதாரர் இருக்கார் ராம ரவிக்குமாருங்கிறவர். அந்த ஆர்டரை பெற்றுக்கொண்டு அந்த இடத்துல ஒரு லா அண்ட் ஆர்டர் சட்ட ஒழுங்கு சீர்குலைப்பதற்கான எல்லா முகாந்திரத்தையும் ரெடி பண்ணாங்க. இதுக்கு ரெடி பண்ணிட்டு உடனே போய் இவங்க வந்து எங்களுக்கு கால அவகாசம் கொடுக்காம மேல்முறையீடு செய்வதற்கு செய்யாமல் இது ஒரு கண்டெம்டா போட்டு தகாத முறையெல்லாம் நடந்து அங்கே பலவித கலவரத்தை மத நல்லிணக்கத்தை இது பண்ணுறதுக்கான முகாந்திரங்கள் எல்லாத்தையும் பண்ணாங்க. அதுக்கு வந்து கால அவகாசமே கொடுக்கல அந்த தனி நீதி அரசர். அதனால எங்களுக்கு கண்டெம்ட் ஆகாது. இந்த அங்கே இருக்கிற லா அண்ட் ஆர்டரை கட்டுப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் முன்னே பழைய குற்றவியல் சட்டத்தின் 146, இப்போ புதிய குற்றவியல் சட்டம் 163 அதுபடி வந்து இது ஆர்டர் போட்டோம். அதில் வந்து இவங்க மறுத்ததுனால தான் போலீஸ் வந்து உங்களை வந்து அகற்ற பார்த்தது அப்படிங்கிற வாதத்தை வச்சு நீதிமன்றம் தன்னுடைய வரம்பை மீறி செயல்பட்டதுன்னு சொன்னாங்க. இதைத்தான் முக்கியமாக கவனிக்கணும். நீதிமன்றத்தை தனி நீதி அரசர் இந்த நீதிமன்றம் இயக்கிறது தீர்ப்பை நீதிமன்றம் தன்னுடைய நீதி கொடுத்த அந்த பவரை தாண்டி வேலை பண்ணுது, எக்ஸீடிங் the judicial power சொல்லி சொன்னாங்க. இது வந்து வன்மையாக கணக்கிட்டது. நீதிமன்றங்களுக்கு அளவலாவிய அதிகாரம் இருக்கு. ஒருத்தருடைய உரிமையை நாட்டுவதற்கு, பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய கடமையாற்றுறதுக்கு, இறையாண்மையில கொடுத்த அடிப்படை உரிமைகளை செயலாக்குவதற்கு அது மறுக்கப்படுமேயானால் அதை வேற எல்லாம் எடுத்து கூட செய்வதற்கான முழு அதிகாரம் நீதிமன்றத்திற்கு. நீதிமன்றங்கிறது ஒரு தனிநபர் தாக்குதலா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்க தொல் திருமாவளவன் அவர் வந்து இறையாண்மையில எக்ஸ்பர்ட்னு சொல்றாரு. ஒரு புலம் படிச்சு கை தேர்ந்தவங்கிறாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு, அந்த நீதி அரசரை தனி மனிதர் இருக்கிற ஒரு உருவத்தை வச்சு தாக்குதல் நடத்துறாங்க. அதே மாதிரி நேற்றுக்கு கம்யூனிஸ்டினுடைய தலைவர் யாரு, சண்முகம் அவர்கள். அவர் என்ன சொல்றாரு, இவரை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு நீக்குவதற்கு பரிந்துரை செய்வாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இவங்க மட்டும் நிறைய கேஸ் போடுறாங்க கோர்ட்ல. அப்ப இவங்களுக்கு சாதகமா வந்தானாக்க இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க 2 பேர் அடங்கிய நீதி அரசர் பெஞ்சில் இவங்களுக்கு ஆதரவு வந்தாலும் பாராட்டு விழா நடத்தினாங்க. ஆனா அரசியலமைப்பு அமர்வு என்ன பண்ணுது, ரத்து செய்தது. அதாவது இறையாண்மையில வந்து மேதகு ஆளுநர், மேதகு குடியரசுத் தலைவருக்கு உச்ச நீதிமன்றங்கள்ல கட்டுப்படுத்துறதுக்கு எந்த அதிகாரம் கிடையாது இருக்கிறதுனால இது தவறுன்னு சொல்லுது. அது குறித்து இன்னைக்கு வந்து அதனுடைய தலைவர் திமுக அரசனுடைய வில்சன் என்ன சொல்றாரு, வாய மூடிட்டு இருக்காரு. இல்ல இல்ல அது ஒரு போற போக்கில் பாயிண்ட் கொடுத்தாலும் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது, ஜட்ஜ்மெண்ட்டாகவே வந்திருக்கு, தலைப்போட வந்திருக்கு, எந்த நீதி அரசு வந்திருக்கு, அந்த ஃபார்மேட்லேயே வந்திருக்கு, அப்படி அந்த முறைப்படவே வந்திருக்கு. அது எப்படி அவங்க ஜட்ஜ்மெண்ட் இல்லை சொன்னாங்க? ஏன்னா அவங்களுக்கு எதிராக போனா மாத்தி பேசுறது, அவங்களுக்கு சாதகமாக வந்தாக்க தவறாக வந்த சாதகத்தை கூட கொண்டாடுவது, அவங்களுக்கு பரிசு கொடுத்து ஷால் போடுறது. இது தமிழக அரசு எப்படி என்ன பண்ணுனாக்க, ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள்ல நீதிமன்றத்தை வந்து வேற விதமா நினைச்சு எதுக்கெடுத்தாலும் வழக்கு போடுறது. சீனியர் வக்கீல்கள், அதாவது மூத்த வழக்கறிஞர்களை உச்சநீதிமன்றத்தில் 45 லட்சம் ரூபா ஒரு இதுக்கு நம்மளுடைய வரி பணத்தை வச்சு இயக்குவது, இப்படியே தொடர்ந்து பண்ணிட்டு இன்னைக்கு நாங்கள் முதல் தகவல் சட்டத்தில் ஒரு மனு கொடுக்க போறோம். இதுவரைக்கும் எத்தனை வழக்குகளை தாக்கல் செஞ்சாங்க, எத்தனை வழக்குகளுக்கு அவங்களுக்கு வந்து நம்மளுடைய பணத்தை கொடுத்து அவங்களை வந்து ஃபீஸ் கொடுத்தாங்கிறத கேட்க போறோம். அப்ப யாருடைய பணம் அது? இவங்களுக்கு என்ன அவ்வளவு ஈகோன்னு மக்கள் இப்ப நினைக்க மாட்டாங்களா? எங்க அவங்களுக்கு கிடைச்சது அவங்கள பார்க்கறதுக்கான உங்களுக்கு உயர்நீதிமன்றத்தோட தனி நீதி அரசருடைய ஆணை, அவங்களுக்கு HRNC டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதாவது அறநிலையத்துறைக்கு நீங்க எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுங்க, அவங்க கல் தூண்ல ஏற்றுவதற்கு எல்லா ஏற்பாடும் செய்யணும்னு சொல்றேன். இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, நேற்றையே குறிப்பிட்ட மாதிரி இதுல வந்து எதிர்த்தரப்பாக இந்து அறநிலையத்துறையும் தமிழக அரசையும் சேர்த்து அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அவங்கள்ட்ட பதிலை வாங்கி நீதி அரசரே தானே அந்த இடத்துல போய் பார்த்து என்னென்ன தொன்று காலம் தொட்டு அதுக்கு நீதிமுறை என்னங்கிறது அங்கே இருக்கிற ஆணவங்கள்லாம் விசாரிச்சு ஆகம விதிமுறையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் அந்த ஆர்டர் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த போது இவங்களுடைய தரப்பு பதிலை ஏற்க மறுத்து விட்டது உயர்நீதிமன்றம். மறுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஆணையை கொடுத்து HRNC department Hindu அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுங்க, அதே மாதிரி வந்து காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுங்க சொல்லி கொடுத்துருந்தேன். ஆனால் காவல்துறை எப்படி கரூர்ல வந்து பொம்மையாக நின்றார்களோ அதே மாதிரி இந்த ஆர்டரை வந்து அவங்க ஃபாலோ பண்ணாம வேடிக்கை பார்த்துருக்காங்க. வேடிக்கை பார்த்தோன்னே தான் அவங்களுக்கு கிடைக்கிறது. உடனே வந்து 1 மணிக்கு சொல்றாங்க, இந்த மாதிரி எந்த ஏற்பாடும் எங்களுக்கு பண்ணி கொடுக்கல, நாங்கள் எப்படி இன்னைக்கு இந்த செயலாக்குவது கேட்டபோது மனுதாரர் தரப்புல அப்படியா அப்படின்னா 5 மணிக்கு பாங்க, 5 மணிக்கு அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுப்போம். இப்பயும் பாருங்க, கண்டெம்ட்ல கூட அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து இன்னைக்கு காவல் அதிகாரிகள் அந்த இதுலயே இருந்திருக்காங்க, அந்த நீதிமன்றத்தை இருந்திருக்காங்க. நீதிமன்றத்தை இருந்த போது என்ன இப்படின்னு நான் சொன்னது செயலாக்கலையா அப்படின்னு கேட்டோம். ஸோ ஒரு உயர் நீதிமன்றத்தினுடைய ஆணையை யாராக இருந்தாலும் அது நீங்க தவறு என்று நினைத்தால் மேல்முறையீடு செய்யணும். அது மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. 1ஆம் தேதியே வந்து இது 13-14 மணி நேரம் இவங்க வந்து ஒண்ணுமே பண்ணாம வச்சிருந்துட்டு நேற்றுக்கு வந்து இந்து நிலையத்தை வந்து ஒரு மனுவை தாக்கல் செஞ்சாலும் அந்த மனுவில் சில குறைபாடுகள் இருக்கிறதுனால இன்னும் அங்கே திருப்பி மனுவை கொடுக்கலன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி உங்களுக்கு அர்ஜென்ட்டா இருந்தானாக்கா நாங்கள்லாம் வழக்கறிஞர்கள்லாம் 35 நிமிஷம் சொல்றோம், பக்கத்திலேயே இருந்து அந்த தவறுகளை திருத்தி கொடுப்போம். உடனே நம்பிக்கை நம்பர் ஆகி பட்டியலிடணும்னு அந்த அளவுக்கு இவங்க ஸ்கான்டி ரெஸ்பெக்ட் அக்கறையே இல்லாம விட்டுட்டு இல்லை பிரசன்ட் பண்ண தெரிஞ்சுட்டு சும்மா பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு உப்புக்கு சப்பானிங்கிற மாதிரியே பண்ணியிருக்கோங்கிற வார்த்தை எடுக்கணும்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அது வந்து ஏற்றுக்கொள்ள மறுத்திருக்கிறார் இந்த அவதூறு வழக்கில் தனி நீதியரசர் இருக்கிற நீதிமன்றம். அதையும் தாண்டி அப்ப அங்க இருக்கிறவங்களுக்கு நாங்க சொன்னதை நீங்க செய்யலைன்னா, ஓ நீங்க தமிழக அரசனுடைய காவல்துறை மதுரையுடைய நீதிமன்றத்துடைய ஆணையை செயலாக்குவதற்கு வேலை செய்ய மாட்டீங்களா, நாங்க ஒண்ணு சொல்றோம் அப்படின்னா இங்க இருக்கிற CISF அவங்கள வந்து இமீடியட்டா 10 பேர்னா 10 பேர் கூட எடுத்துட்டு போவாங்க, உதவி செய்வாங்க, அவங்க ஏற்பாடு பண்றோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது நீதிமன்றத்துக்கு அளவலாவிய அதிகாரம் இருக்குங்கிறது தெரிந்து கொண்ட வில்சனுடைய கோஷ்டிகள் இருக்கிற வழக்கறிஞர்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க இன்னைக்கு வேணும்ட்டு சூப்பரா, அதாவது எக்ஸீடிங் தி ஜுடிஷியல் பவர்ங்கிறாங்க. அதாவது நீதிமன்றத்துக்கு கொடுத்த அதிகாரத்தை தாண்டி வேலை செஞ்சான். நீதிமன்றத்துக்கு அதிகார உச்சவரம்பே கிடையாதுங்க. ஒரு செயலாக்கத்தை வந்து முடிக்கணும். தன்னுடைய இப்ப இதுக்கு எடுத்துக்காட்டா உங்களுக்கு சொல்ற பாருங்க, அறிவழகன் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் அறிவழகன் இது இது என்ன வாழ்நாள் தண்டனை பெற்ற ஆயுள் தண்டனை பெற்றிருந்தாரு. அவர் இவ்வளவு வருஷம் கழிச்சு எப்படி வெளியில வந்தாரு? அப்ப உச்ச நீதிமன்றம் 142ல அவர் ரொம்ப நாள் வாழ்ந்துட்டாருங்க ஜெயில. இந்த அதிக ஒரு நீதி வந்து செய்யணும்னு நாங்க நினைச்சோம்னாக்க எங்களுடைய அதிகாரத்தை விரிவுபடுத்தி நீதி செய்ய முடியும்னு சொல்லி அவங்களெல்லாம் வெளியில விட்டது. அதில் தள்ளி வந்தாங்க. அப்ப அறிவாளனை கொண்டு விமான நிலையத்தில் சால்வை போட்டு வரவேற்ற திமுக அரசு, நான் ஒரு வழக்கறிஞராக சொல்றேன், அப்ப அந்த ஆணையை நீங்க ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருந்தா இந்த ஆணையை ஏத்திருக்கணும். நீங்க எப்படி சூப்பர் பவரா இது எக்ஸீடிங் ஜுடிஷியல் பவருங்க, அப்ப அங்க எக்ஸீடிங் ஜுடிஷியல் பவரா அறிவாளனை வெளியில அவங்க நளினி அவர்களை வெளியில வந்தது, இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்படியாக மத நல்லிணக்கத்தை பெற வேண்டியது ஒவ்வொரு தமிழக ஒவ்வொரு அரசனுடைய கடமை. இதை மறுத்துவிட்டு இன்னைக்கே திமுக அந்த அளவுக்கு பண்ணதுன்னு சொல்லி வெகுண்டு எழுதியிருக்காங்க. அதாவது தலையால கடமை என்ன? மத நல்லிணக்கம். மத நல்லிணக்கம் என்னங்க, இன்னைக்கு வந்து நாகப்பட்டினத்துல அங்க இந்துக்கள் வாழறாங்க, வேளாங்கண்ணில இவங்க வாழறாங்க, கிறிஸ்தவர் வாழறாங்க. அங்கேருந்து ஹார்ட்லி 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் தான் இருக்கு. அங்க கந்தூரி விழா நடக்கிறது தர்கால நாகூர்ல எல்லாரும் மத நல்லிணக்கம் இல்லையா? அங்க கல்லறை ஏன் ஷாநிவாஸ் அவர்கள் இதை ஆரம்பிச்ச கட்டமே அங்கதான். இது அங்க இத்தனை நாள் இல்லாதவர் இன்னைக்கு ஏன் அந்த மாதிரி பண்ணி இதை வந்து இந்த அளவுக்கு ஏற்படுத்தி அவங்களை இது பண்ணது, அவங்களுக்கு உரிமையை கொடுத்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அதை செயலாக்க சொல்லி உங்களுக்கு ஆணை பிறப்பித்திருக்கு. அதை செயலாக்க தவறிவிட்டது என்றுதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இரு நீதியரசர்களுடைய அமர்வானது தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கு. நீங்க தவறுதினால்தான் நீங்க போலீஸ் என்ன சொல்லியிருந்தோம், காவல்துறைக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்க கடமைன்னு சொல்லியிருந்தோம். அந்த கடமையை நீங்க செயலாக்கவில்லை, அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்குன்னு சொல்லி மறுத்து அவருடைய என்ன சொல்றது தீர்ப்புரைகளை ஏற்றுக்கொள்றதுக்கு இல்லை, தள்ளுபடி செஞ்சு விட்டது. நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்ப செயலாக்க வேண்டிய உங்க கடமை தானே, அப்ப ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்களா? இதே மாதிரிதான் நாங்க என்ன சொல்றோம், போலீஸ்ங்கிறது சிறிய இராணுவம், அந்த இராணுவத்திற்கு எல்லா விதமான அதிகாரம் உண்டு. அப்ப கரூர்ல என்ன பண்ணாங்க? இதே தானே செயலாக்க வந்து மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு சொல்லியிருந்தா இந்த கலவரம் வந்திருக்காதுல்ல. இந்த கலவரம் இன்னைக்கு நடந்ததுக்கு இன்னைக்கு அங்க வந்து லாலெஸ்னஸ், அதாவது சட்ட ஒழுங்கு சீர்கெடுத்ததுக்கு காரணமே காவல்துறை தான் இன்னைக்கு. அதுதான் அவங்களுடைய கடமையை அவங்க செய்யல கோர்ட்டினுடைய. அதனால தான் வந்து தனி நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் இன்னைக்கு சிஎஃப்ஐ அமைச்சு வந்து இன்னைக்கு கூட இருந்து அந்த 10 பேர்களுக்கு செய்யணும்னா அவங்களே தடுத்து தான் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம், இன்னைக்கு அபத்தமான ஒரு என்ன சொல்ல ஒரு ஆர்குமெண்ட்டை வச்சாங்க, விவாதத்தை. என்னன்னாக்கா ஹைகோர்ட்ல இருக்கிற சிஐஎஃப்எஸ்ங்கிறது ஒன்லி ஹைகோர்ட்ல இருக்கிற வேலையை மட்டும் தான் பார்க்கணும், அங்கே போகக்கூடாதுன்னு. எந்த ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருக்கிறச்ச, ஒரு அவசர நிலை இருக்கிறச்ச, இந்த பணி அவங்க தான் அந்த குரூப்பை சேர்ந்தவங்களுக்கு ஒரு ஆர்டர் வந்தால் யார் வேணா போகலாம். இப்போ எனக்கு இங்கே தான் டியூட்டி போட்டிருக்கேன்னா இன்னைக்கு நாளைக்கு மாற்றி நான் போலீஸில் இருக்கிறச்ச திரு மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அந்த டியூட்டிக்கு என்ன போடுவாங்க சென்னையிலேருந்து. அதில் என்ன தவறு இருக்கு? இது விதிமுறைகள். அப்படி இருக்கிறச்ச இது ஒரு அபத்தமான எனக்கு வாதத்தை வச்சது தமிழக அரசு தரப்புல. எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு, இந்த அளவுக்கு ஏன் அவங்க வந்து இவ்வளவு கெடுபிடிக்கு இறங்குறாங்கன்னு. இது தேவையில்லாத ஒரு மேன்முறையீடு சேர்ந்து இன்னைக்கு பல கோடி மக்கள் தங்களுடைய வழக்குகளை விசாரிக்கப்படவில்லை. 5 கோடிக்கு மேலே இன்னைக்கு பெண்டிங்ல இருக்குங்க கேசஸ். இது மொத்தமா உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம்லாம் சேர்த்து. அப்ப பொதுமக்களுடைய எப்ப பாரு வந்து இப்ப பாத்தீங்கன்னா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு நான் எங்களுடைய கேசுகள்லாம் ரீச் ஆக மாட்டேங்குது. அப்படிதான் டாஸ்மாக் வழக்கில் அப்பீல போட்டு இந்த வெக்கேஷன் போது, இந்த தசரா வெக்கேஷன் போது யாருடைய வழக்கு ரீச் ஆகலை, எடுக்க பட்டியலில் வந்து ரீச் பண்ண விடாது தடுத்துட்டாங்க. இப்ப தடுத்து இதுதான் வந்து தமிழக அரசு மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையா? மக்கள் பிரதிநிதிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு நிர்வாகம் வந்து நீதிமன்றத்தின் ஆணையை தடுக்க முடியாது. அது வந்து இறையாண்மையில கொடுத்திருக்கிற எழுதப்பட்ட ரூலு, எழுதப்பட்ட விதி. அப்படி இருக்கும்போது இவர்கள் எப்படி செய்தாங்கன்னா இன்னைக்கு வெகுண்டு எழுந்திருக்கு. இருவர் அமர்வான, இரு நீதியரசர்கள் அமர்வான சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை. இன்னைக்கு ஒரு வழக்கு வரும்போது ஒரு வழக்காடிக்கு சாதகமாகலாம் அல்ல பாதமாக போகலாம். பாதமாக போனவர்கள் ஒவ்வொருவரும் நீதியரசர்களை தனி மனித தாக்குதல் செய்தால் ஜனநாயகம் எங்க இருக்கு? நீதித்துறை என்பது நிர்வாகத்தை கண்காணிப்பதற்கு சரிப்படுத்துவதற்கு தான் நீதித்துறை என்பது நம்ம இறையாண்மையில் கொடுக்கப்பட்ட ஒரு பிரிவு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தனி மனித தாக்குதல் நடத்துகிற இது நிற்கும் விரும்பத்தகாத சமாதானம். நாளைக்கு ஜெயச்சந்திரன் நீதியரசர், மாண்புமிகு நீதியரசர் ஜெயச்சந்திரன் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் கே கே ராமச்சந்திரன் அவர்களை கூட இவர்கள் தனி மனிதர் தாக்குதல் நடத்துவார். இப்பதான் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, திமுகவினுடைய வழக்கறிஞர் குழுவோ இல்லை அவங்களோட பேச்சாளர்களோ என்ன சொல்றாங்க பாருங்க. இது தவறான முன்னுதாரணத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதுக்குதான் எஸ்.எம். கிருஷ்ணா கேஸ்ல சொன்ன காவிரியில உச்ச நீதிமன்றம் முதலமைச்சருக்கு அறிவுரை கொடுத்து, நீங்கள் சட்டத்தை பாதுகாத்து நீதிமன்ற ஆணையை பாதுகாத்து பின்பற்றி மக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணுமே தவிர வேறு நோக்கத்துடன் பழிவாங்கும் நோக்கத்துடன் செய்து அவமதிப்பு செய்வதில் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு அதே செட் ஆஃப் ரூல் தான் இங்கே, அதே மாதிரி வழக்கு தான் இது. அது வந்து உள்நோக்கத்துடன் இன்னைக்கு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அப்பட்டமாக தெள்ள தெளிவாக இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையோட இரு அமர்வு நீதியரசர்கள் கொண்ட அமர்வு தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்கு. இது வந்து ஒரு ஸ்டிக்மா, ஏன்னா ஒரு தமிழக அரசு மேல குத்தப்பட்ட ஒரு சீல், தப்பான ஒரு சீல் குத்திருக்காங்க. இப்ப என்ன செய்ய போறாங்க? எதுக்கு தேவையில்லை? நீங்க நாள் முழுவதும் அந்த அமர்வுல மற்ற பொதுமக்களுடைய வழக்குகள் இருந்ததுங்க, அது இன்னைக்கு விசாரிக்கப்படாத. அந்த நஷ்ட ஈடு இன்னைக்கு தமிழக அரசு கொடுக்குமா சொல்லுங்க? இதுதான் வந்து இங்க இருக்கிற ஒரு நிலைமையா இருக்கு. எல்லாருக்கு எடுத்தாலும் இதை கூட சமீபத்துல சென்னை உயர்நீதிமன்றத்துடைய பிரின்சிபல் இது, அதாவது சென்னை இருக்கிற அமர்வு சொல்லிட்டு, எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டுக்கு வராங்க, இங்க அரசியல் களமா மாத்தாதீங்க, இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் சொல்லிச்சு. இப்ப என்ன பண்றாங்க, திருப்பி இந்த மாதிரி பண்றாங்க. அதனால பார்த்து கொண்டுதான் இருக்கிறது எல்லா நீதிமன்றங்களும். அடுத்து என்ன பண்ணுவாங்க, உச்ச நீதிமன்றம் போவேன்பாங்க. உச்ச நீதிமன்றத்தையும் இவங்களுக்கு காத்திருக்கு. ஏன்னா எந்த நீதிமன்றமும் நீதி அரசர்களை தனி மனித தாக்குதல் செய்வதை விரும்பாது. இவங்களுடைய கூட்டணிக்காரங்களை இவங்களுக்கு ஒரு முடிவு கட்டிட்டாங்க இன்னைக்கு.
சரி மேம்.
அதான் விஷயம்.
தகவலுக்கு நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.